யாருமே வராத கார் ரேஸை நடத்த என்னென்ன செஞ்சீங்க? எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு போட்டீங்க? ரோட்டை எப்படி கிளீன் பண்ணீங்க? எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தீங்க? ஆனால் பதினஞ்சு லட்சம் பேர் கூட போறேன் தெரியும், விமானப்பட அதிகாரியை சொல்லியிருக்காங்க பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க, தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அவன் போன பேன்னு விட்டுட்டீங்க. விட்டுட்டு அஞ்சு பேர் அஞ்சு பேரோட உயிர் போச்சு. அவன் குடும்பம் என்ன ஆறுது? அவன் பிள்ளைய இப்போ என்ன ஆறுது? ஆ அஞ்சு பேரோட உயிர் போச்சு. இது இப்போ வந்து சொல்றாரு அந்த மா மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் பேசவா வந்து ஆன்மீக நிகழ்ச்சியில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு நான் பேசவா? தமிழ்நாட்டில் நடந்த சம்பவத்தை சொல்லவா? நான் அரசியல் செய்யலை, பதினஞ்சு லட்சம் பேருக்கு வந்து பதினஞ்சு லட்சம் போலீஸா போட முடியும் அப்படி பேசுறாரு. ஏங்க இறக்கம் இல்லையாங்க? ஏங்க உங்க தவறை ஒத்துக்கங்க, இனிமேல் இப்போ நடக்காது, இது நடந்து போச்சு, இனிமேல் இப்போ நடக்காத அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பான், இது ஒரு பாடம் எடுத்துக்கிறான் அப்படித்தான் நாங்க சொல்லணும். அதை விட்டு போட்டு மனசாட்சி இல்லாம ப பதினஞ்சு லட்சம் பேருக்கும் போலீஸ் போட முடியுமான்னு போட்டிருக்கீங்க. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக வெயிலின் தாக்கத்தினால செத்துட்டியானா நீர்ச்சத்து குறைபாடு எப்படி நான் எப்படி ஏற்படும்? என்ன எப்படி ஏற்படும்? வெயில் சரி, நீர்ச்சத்து வேர்த்து வெளியே எல்லாம் வெளியே வேர்த்து வச்சுக்கிடுவான். குடிக்க தண்ணி இருந்தா எப்படி நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும் சொல்லுங்க? தண்ணி குடிக்க தண்ணி இல்லை அவன் செத்துட்டியான்னு சொல்லுங்க. குடிக்க தண்ணி ஏற்பாடு பண்ண முடியல. இத்தனைக்கு வந்து நிறைய மக்களை வந்து விமானப்படம் முன்கூடியே சொல்லிட்டாங்க, கொடையோட வாங்க, வெயில் நேரம், அடுத்து க தண்ணி கேன் கொண்டு வாங்கன்னு. அதனால நிறைய பேர் கொண்டு வந்துட்டாங்க. நான் இவங்க வந்து அப்படி கவர்மெண்ட் விமானப்பட சொன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்க இடத்துல நடத்துறாங்க. இப்போ பொறுமையா போய் உக்காந்தீங்க, போய் செட்டை போட்டு ஏசியை போட்டு போய் உக்காந்தீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் வெயிலோட அது வெயில் வெயில் அடிச்சா சுடும், நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும், இறந்து போக கூட வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க சொகுசா உட்காந்தீங்கன்னா குடும்பத்தோட கண்டுகளிச்சிங்களே, மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? தண்ணி வசதி இருந்தா அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காதுங்க. இப்படிலாம் மனச்சாட்சி இல்லாம அமைச்சர் இப்படி பேசக்கூடாது. இவரே இப்படி பேசுறாருன்னு பார்த்தா கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு சோ துக்க சம்பவம் நடந்துச்சு, இனிமேல் இது மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தாம தவிர்க்கப்பட வேண்டும். நல்லா இருக்கா? அஞ்சு பேர் இறந்துட்டாங்களாம். ஆனா அது இறந்தது வந்து அதுக்கு வந்து விமானப்பட நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதான். ஏங்கா என்னக்கா கொடுமையா இருக்கு? தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ற விட்டு போட்டு நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னா சரிக்கா ஓகே, இனிமேல் விமானப்பட நிகழ்ச்சி கப்பற்பட நிகழ்ச்சி எதுவும் நடத்த மாட்டோம், பொதுமக்களுக்கு வந்து எதுவும் தேவையில்லக்கா, ஓகேக்கா, ரைட்டு தான்க்கா. இப்போ விபத்து இதனால அஞ்சு பேர் செத்தனால இப்படி சொல்றீங்க, ஓகே. குடினால எத்தனை பேர் சாகுறியா? நதம் எத்தனை பேர் சாகுறியா? குடல் வந்து எத்தனை பேர் சாகுறியா? கல்லீரல் வந்து எத்தனை பேர் சாகுறியா? ஹார்ட் ப்ராப்ளம் ஆகி எத்தனை பேர் சாகுறியா? டாஸ்மாக் கடையை மூடிடுங்களுமா? நீங்களே சொல்லியிருக்கீங்க உதவி இளம் உதவிகள் இங்கதே அதிகமாக இருக்கே, நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கியான்னு மூட வேண்டிய நான் டாஸ்மாக. அப்போ மட்டும் இது இல்லை, ஒரு த ஒரு நிகழ்ச்சி மத்திய நம்மளோட வலிமையை உணர்த்துற நிகழ்ச்சி, பெரு பெரும் சாதனையாகிற நிகழ்ச்சியை வேதனையாக்கி விட்டீங்களேக்கா. நீங்கள் தான் எங்கள் குற்றம் செஞ்சுருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி இப்படி போகிறது காரணமே நீங்கள் தான். அதை விட்டு போட்டு நிகழ்ச்சியே நடத்தாமல் இனிமேல் தவிர்க்கப்பட வேண்டும். அதெல்லாம் அசிங்கமாக இல்லை இப்படி பேசுறது. இதில் வந்து ரயில்வே துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தகவலே இல்லைங்க, நாங்களாக பார்த்துதே எங்கள் எக்ஸ்ட்ரா ரயில் விட்டோம், ட்ரெயின் விட்டோம், தகவலே இல்லை, இவ்வளோ பேர் வருவாங்கன்னு முன்கூட்டியே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சொல்லியிருந்தா நாங்கள் எக்ஸ்ட்ரா ட்ரெயின் விட்டுருப்போம்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ அப்படியே நிற்கிறாங்க வந்து ட்ரெயின் வருது, பங்களாதேஷில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க, மேலே ஏற பார்க்குறாங்க. நல்ல வேலை எதுவும் நடக்கலை, அசம்பாவிதம் நடக்கலை. இல்லைன்னா வந்து இவங்க வந்து இந்த பிளேட்டை மாற்றி விட்டு அங்கிட்டு போட்டு விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு எதுவும் நடக்கலை. அடுத்து வந்து பஸ்ஸு விட்டுருக்காங்க, எழுபது பஸ் விட்டோம், எண்பது பஸ் விட்டோம்னு பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காருங்க. எண்பது பஸ் விட்டோம், எழுபது பஸ் விட்டுட்டேன். நீங்கள்லாம் எப்போதையும் திருந்தி தொலையவோ. இல்லை, ஒரு திமுக கார்ட்ட நான் பேசினேன், அவர் சொல்கிறாப்புல கார் ரேஸ் நடத்தினப்ப எவனாவது வந்தானா, இப்போ போய் குமிறாங்க, குமிஞ்சு அப்படி சாகத்தையும் செய்வாங்க அப்படின்னு ஒரு திமுக கார் பேசுகிறாங்க. மனசாட்சி இல்லாத எப்படி அப்படிலாம் பேச வருது? யாருடா நீங்கள்? ஆ இது இதுலையும் மாட வன்மத்தை கக்குவீங்க. ஆனால் இதில் வந்து எல்லா அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை தெரிவிச்சிருக்காப்புல, ஜெயக்குமார் தெரிவிச்சிருக்காப்புல. இதில் வந்து அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் அவர் ஒரு மெயின் ரோடு, அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, ஏப்பா இது வந்து எல்லாம் அங்கே போயிட்டாங்களா வேடிக்கை. அவர் கூட்டம் நடத்திருக்காரு, அதாவது சேர் வீரர்கள் கூட்டம் சொல்லி, அங்கே ஆள் கம்மியா எல்லாம் வந்து இங்கே போயிட்டாங்களா, அதில் அந்த வேதனையில் வேற பேசியிருக்காப்புல. மனச்சாட்சி இல்லாதவங்க. அடுத்து வந்து இவர் எடப்பாடிலாம் பேசியிருக்காரு, எல்லாமே அரசியலாத்தையும் பேசியிருக்காங்க, எதிர்கட்சி அதனால அப்படி பேசுவாங்கன்னு வந்து திமுக காரங்க சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்புல, ஒரு பெரிய சாதனை நிகழ்வாக வேண்டிய நிகழ்ச்சி இப்படி வேதனையில முடிஞ்சிருச்சு, தமிழக அரசு போதுமான பாதுகாப்பு வழங்கல, போதுமான இது வசதிகள் செஞ்சு கொடுக்கல. ஆதவ் அர்ஜுனா கூட்டணி கட்சிக்கார காரை துப்புறாப்புல, இப்பயாவது ஒத்துக்கங்க, இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுன்னு சொல்லுங்க. அதை விட்டு போட்டு கூட்ட நெரிசல்ல சாகலை, உப்பு சத்து கா காரணம், நீர் சத்து காரணம், இப்படிலாம் உருட்டாதீங்கப்பா, இனிமேலாக திருந்தி தொலைங்க. தமிழை போற்றி.